நம்ம லக்ஷ்மி பிரியாவை எடுத்துக்கலாமே. லக்ஷ்மி பிரியாவுக்கு எப்போ இந்த வீக்காங்கிறது ரொம்ப ஃபேமஸ் ஆச்சோ அதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாடி ஷேமிங்காக இருக்கட்டும், நிறையா அவங்கள வந்து பர்சனலி அட்டாக் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ இது மாதிரி நிறைய நிறைய அவங்க வந்து இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க கஷ்டப்பட்டு தான் நாலு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. இப்போ இந்த ஹேட்டர்ஸ் பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக ஐடி க்ரியேட் பண்ணி போடுற போஸ்ட்டுலெல்லாம் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணி தள்ளி, அப்புறம் திருப்பி அந்த ஐடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஐடியில் வந்து திருப்பி நெகட்டிவ், அதுவும் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்ட கமெண்ட்டே வந்து திருப்பி திருப்பி போடுறது, பர்சனல் அட்டாக் பண்ணுறது, பாடி ஷேமிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஒருவேளை இவங்களுக்கு பணம் யாரும் தந்து இப்படிலாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படி கூட யோசிக்கிறது வந்து, ஏன்னா வேலையே இல்லாமல் இதை ஒன்றுத்தையே வந்து பெரிய வேலையாக வச்சுருக்காங்கல்ல. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா டேக் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து போஸ்ட் போட்டாங்க, அங்கே ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்தது, அதுக்கு வந்து கெட் அ லைஃப் ப்ரோ அப்படின்ட்டு க இது பண்ணிவிட்டு இப்போ அதை டெலீட் பண்ணிட்டாங்க வீக்காக போஸ்ட்டை. அப்புறம் திரும்பி தான் நேற்றுக்கு தான் வந்து பேக் டு ஃபார்ம் வந்தாங்க. ஸோ ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, இப்போ உண்மையான ஃபேன்ஸ் வந்து ஆஹா செம்மையாக வந்து சூப்பராக பண்ணிக்காங்க, அவங்க ரியலாக பண்ணுற மாதிரியே தெரியுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இது மாதிரி தாங்க ஹேட்டர்ஸுமே நினைக்கிறாங்க. அவங்களுமே வந்து அது ரியலாக அவங்க வந்து வாழ்கிறாங்க, இவங்க ரியல் கப்புள்னு ஹேட்டர்ஸ் கூட நினைக்கிறதுனால தான் அவங்க வந்து அப்படி ஹேட் கமெண்ட் பண்ணுறாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஹேட்டர்ஸ் கூட வந்து இவங்க நடிப்பை வந்து வாழ்கிறதா வந்து நினைக்கிறனால தான் அவங்களுக்கும் கோவம் வருது. அண்ட் அதே மாதிரி இப்போது நம்ம லக்ஷ்மி பிரியாவும் நம்ம சுவாமிக்கு வந்து பெஸ்ட் ஆக்டர் ஆக்ட்ரஸ் அவார்டு கொடுக்கலையே அப்படின்னு நம் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறோம்ல. ஸோ அதுதான் நம்ம ஃபீல் பண்ணுறோம் தெரியுமா. ஸோ நம்ம மனசை ஜெயிச்சிருக்காங்கல்ல, எத்தனையோ கோடி பேர் வந்து ஃபீல் பண்ணுறோம்ல, இதுதான் வந்து அவங்களோட ரியல் வெற்றி. நம்ம நம்மளோட ஃபீலிங்ஸ், இப்போ நம்ம தலை தோனி தோத்துட்டா எப்படி ஃபீல் பண்ணுவோம், ஸோ அது மாதிரி தான் நம்மளோட ஃபீலிங்ஸ் தான் அவங்களோட ரியல் வெற்றி. இப்போ வந்து இப்போ ஜெயிக்கலன்னு சொல்லல, சப்போஸ் அவங்க டிஆர்பி முக்கியமாக வச்சு கொடுத்தாங்கன்னா யார் யாரெல்லாம் டிவியில் கரெக்டாக பார்க்குறீங்க சொல்லுங்கள். ஃபோனில் பார்த்ததோட விட்டுறாமல் டிவிலையும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா டிஆர்பி ஏறும். டிஆர்பி வச்சு தான் கொடுக்குறாங்கன்னா நெக்ஸ்ட் தடவை கண்டிப்பாக வந்து அவார்டு வாங்க சான்சஸ் இருக்குது, விட்டுறாதீங்க.